தமிழில் முதல் பக்தி சேனல் Sai TV.
அன்பான Sai TV சொந்தங்களுக்கு வணக்கங்கள். உடல் வேறு ஆன்மா வேறு என்பதை உணர்ந்து கொண்டு பரம்பொருளை அடைவதற்கான வழியை மேற்கொள்ளக்கூடியதே ஆன்மீக பயணம் என்று சொல்லலாம். இந்த ஆன்மீக பயணம், ஆன்மீக அனுபவங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாக இருக்கலாம். அப்படி ஆன்மீக தேடலில், பயணத்தில் அந்த அனுபவங்களை வெளிப்படுத்தி கொண்டு இருப்பவர்களுடன் நாம உரையாடக்கூடிய நிகழ்ச்சி தாங்க ஆன்மீகமும் நானும். இன்றைய ஆன்மீகமும் நானும் நிகழ்ச்சியில நம்முடன் பங்கேற்று உரையாட தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார் நாடகத்துறையிலும் திரைத்துறையிலும் நகைச்சுவை நாயகனாக வலம் வருபவர், தொடர்ந்து நாடகங்களை மேடையேற்றி லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இடம்பெற்றவர். கெஸ் பண்ணியிருப்பீங்க யார் அவர் அப்படின்னு. இன்னும் சொல்றேன் பாருங்க. மயிலாப்பூர் எம்எல்ஏவாக இருந்தவர், அரசியல்வாதியும் ஆன்மீகவாதியும் ஆகிய திரு s ve sekar அவர்கள். வணக்கம் சார், நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன்.
வணக்கம். நானும் அதான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப எங்க வந்து டெய்லி இந்த மார்னிங் எழுந்திருக்கும் போதும் Sai TV தான். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு 11 மணிக்குங்கும் போது அந்த sai ஃபேஸ் பார்த்துட்டு தூங்குவேன். 11, 11:30 மணிக்கு. என் ஒய்ஃப் 2, 2:30 மணிக்கு தூங்கினாலும் அந்த sai பாட்டு கேட்டுட்டு இருக்கோம் எனக்கு. ஸோ அது வந்து sai வந்து என்ட்ரி எங்க வீட்டுக்கு வந்ததே ரொம்ப ஒரு மிராக்கிளா நடந்தது. அதுல இருந்து இது எல்லாருக்குமே வீட்டுல sai sai அப்படிங்கிற ஒரு இது. என்னுடைய மாமியார் பேரே sai தேவின்னு பேரு. என்னுடைய பேத்திக்கு sai அத்திரா, sai ஆர்னா எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாருமே sai பேர் இருக்கும் ஃபேமிலியில. அண்ட் இது வந்து ஒரு நல்ல பிளசண்டான ஒரு விஷயம். நிறைய பொலிட்டிக்கல் பேசுறோம், இல்லை இது சினிமா பேசுறோம், எல்லாம் பேசுறோம். பட் மனசார பேசுறோங்கிறது வந்து இந்த ஆன்மீகமான ஒரு விஷயம். அது வந்து நம்ம ஊர்ல தெரிந்தோ தெரியாமலோ கோயிலுக்கு போகலாம்னாக்கா வயசாயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது குழந்தைங்களை கோயிலுக்கு கூப்பிட்டு போறது, சின்ன குழந்தைகளை பட்டுப்பாவாடையெல்லாம் கட்டி அப்படி அழிச்சுட்டு போறது, அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே உண்டு. அது ஹிந்துயிசத்துடைய அடிப்படையான ஒரு விஷயம். ஹிந்துயிசம்ங்கிறது ஒரு மதம்னு நிறைய பேர் இன்னைக்கு பேசுறாங்க, கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இல்ல, அது வந்து ஒரு வாழ்வின் முறை. காலையில எழுந்திருக்கணும், பல் விளக்கணும், சாமி கும்பிடணும், வீட்டுக்குள்ள நுழைஞ்சா கை கால் அலம்பிட்டு வரணும், அதே சமயத்துல பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பள்ளிக்கூடம் போனா வாத்தியாருக்கு டீச்சருக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும். இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்களுக்கு நாம அடிமையாக கூடாது. எதுவாக இருந்தாலும் நல்ல சிந்தனைகள் இருக்கணும். யாராவது நமக்கு தப்பு செஞ்சாலும் அதை முதல்ல பெருந்தன்மையாக மன்னிக்கக்கூடிய விஷயம் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம டே டு டே லைஃபை தான் இந்து மதம் சொல்லியிருக்கே தவிர தனியாக ஒரு மதம் இதுதான் அப்படின்லாம் சொல்லலை. அதனாலதான் நம்ம ஹிந்துயிசத்துலயே நீ எப்படி வேணா ப்ரே பண்ணலாம். அப்படி எந்த மாதிரி வேணாம், அதாவது மனசுக்குள்ளேயே ப்ரே பண்ணலாம், அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லிடலாம். இல்லையா ஒரே ஒரு கடவுளை மட்டும் வீட்டுல வச்சுக்கிட்டு, சில பேர் வீட்டுல பார்த்தா மகா பெரியவர் போட்டோ மட்டும்தான் இருக்கும், வேற போட்டோவே இருக்காது. அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. எங்க வீட்டுல பார்த்தா இல்லாத சாமி படமே இருக்காது. எந்த பக்கம் திரும்பினாலும் சத்ய சாய்பாபா இருப்பாரு, நம்ம ஷீரடி சாய்பாபா இருப்பாரு. கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர், சார் நாகசாயின்னு ஒரு கோவில் சார், கொடுங்க வச்சுக்கிறேன், அவ்வளவுதான். எதையுமே வேண்டாம் வேண்டாம் என்கிட்ட இருக்கு, அதெல்லாம் நான் சொல்றதே கிடையாது. காரணம் என்னன்னா, நம்மளுடைய இந்து மத தாத்பரியமே எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கார். நம்ம ஹிரண்யன் கிட்ட சொன்ன மாதிரி தான், எங்க இருக்கார்? தூண்ல இருக்காரா, துரும்புல இருக்காரா, இங்க இருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்கார். இந்த இடத்துல இருக்காரு இருக்கார் அப்படின்னு அடிக்கும் போது வர்ற நரசிம்மர், அந்த மாதிரிதான். ஸோ அதனாலதான் நம்ம பேப்பரை காலால பட்டுருச்சா ஒட்டிக்கிறோம், யார் யார் நாய் காலில் பட்டுருச்சா நம்ம ஒத்திக்கிறோம். அது பேப்பர் நாய் அதெல்லாம் பாக்குறது. நம்ம காலில் ஏதாவது பட்டுனா அது படக்கூடாதுன்னு ஒத்திக்கிறோம். நீங்க ஜப்பான் போனீங்கன்னா, ஜப்பான்ல வந்து நாம வந்து ஜாப்பனீஸ் காலை மிதிச்சுட்டு அவன் நமக்கு சாரி சொல்லுவான். என்னமோ நம்ம காலுக்கு அடியில அவன் காலை கொண்டு வச்சிட்ட மாதிரி I'm sorry sorry ரொம்ப குனிஞ்சு குனிஞ்சு சொல்லும்போது நம்ம ரொம்ப கூச்சப்பட்டுருவோம். அடப்பாவி, நம்ம தானே சாரி கேட்கணும், அவன் சாரி கேட்கறானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு உண்டாக்கிடுவாங்க. அதுதான் சொல்றது, சில சமயம் மன்னிக்கிறது வந்து ரொம்ப பெருந்தன்மையா போகும்போது எதிராளியை ரொம்ப கூச்சப்பட வச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில்ங்கிறது சாதாரணமா இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, கோவில்னா அது ஒன்றும் ப்ரே பண்ற இடம் மட்டுமே இல்லை, கோவிலை சார்ந்து எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. கோவில் வந்து பள்ளிக்கூடம் நடத்தும், கோவில் பிரகாரம் இருக்கு. அந்த ஊர்ல ஏதாவது மழை வெள்ளம்னா அத்தனை பேருக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அந்த கோயிலினுடைய அந்த பள்ளி அந்த சமயக்கட்டு இருக்கு இல்லையா, அந்த அந்த இடம், அந்த இடத்துல வந்து பார்த்தா அந்த ஊர் ஜனங்களுக்கு மொத்தம் சமைக்கக்கூடிய அளவுக்கு அதுல ஃபெசிலிட்டி இருக்கும்.
வணக்கம்.
இது நம்ம என்ன நினைக்கிறோம், கோயில் போறோம் கும்பிடுறோம்னா அது கடவுளை பற்றி தெரியாதவன் சொல்றது. ஆனா நான் என்ன சொல்றேன், நம்பிக்கையுடையவர்கள். ஆனா அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, நம்பிக்கை மாறிட்டே இருக்கக்கூடாது. இது டாக்டர் கிட்ட போற மாதிரி, அந்த டாக்டர் பெட்டரா அங்க போலாம், இந்த டாக்டர் இப்போ வந்து கொரோனாக்கு மருந்து சாப்பிடுற மாதிரி பாதி சித்த வைத்தியம் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது ஐயோ அது ஆயுர்வேதம் அப்படியே டபக்குன்னு இதை போட்டு அங்க ஓடுறது, அங்கேருந்து இங்கிலீஷ் மருந்து. அது வந்து எத்த தின்னா பித்தம் தெளிங்கிற மாதிரி நமக்கு இருக்கிற ஃபியரை நம்ம பாக்கி எல்லாத்தையும் மாத்துற மாதிரி. இது நான் வந்து இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம். நான் இந்த காலகட்டங்கள்ல திரும்ப திரும்ப sai கோயில்களா வந்துட்டு இருக்கு, எல்லா கோயிலையும் கூட்டம் இருக்கு. மிகப்பெரிய ஒரு விஷயமாகத்தான் நான் பாக்குறேன். அன்னைக்கு நான் வெளியூர் போலான்னு போறேன், எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்றாரு, சார் எங்க இருக்கீங்க? இல்ல நான் வெளியூர் போயிட்டு இருக்கேன். எந்த பக்கம் போறீங்க அப்படின்னா, நான் வந்து தாம்பரம் தாண்டி நான் இது வரைக்கும் போறேன், தஞ்சாவூர் வரைக்கும் போறேன். இப்ப எந்த இடத்துல இருக்கீங்க? குரோம்பேட் சார். அப்படியே இந்த வண்டலூருக்கு முன்னாடி அங்க லெஃப்ட்ல நாங்க ஒரு கோயில் கட்டிருக்கோம், கொஞ்சம் வந்துட்டு போகணும் அப்படின்னாரு. கரெக்டா அந்த தாம்பரம் தாண்டி அப்படி ஏறி இறங்கி கொஞ்சம் தூரம் போனா அங்க ஒரு பெரிய மாடிப்படி, மாடியில பியூட்டிஃபுல் டெம்பிள்.
ஓகே
அது வந்து ஒரு எப்படி ஒரு இது வந்து இந்த மார்பிள்ல ஒரே மாதிரி சிரிச்ச மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு முகபாவத்தில் sai வராருங்கிறது நமக்கு ஆச்சரியமான பல விஷயங்கள் இருக்கு.
சார், தொடர்ந்து.
அப்படிதான் சின்ன வயசுல எங்க எல்லாருக்கும் அப்படிதான் சொல்லி கொடுத்தது. காலையில எழுந்தோம் சாமி உள்ள போயிட்டு விபூதி இட்டுக்கிட்டு சின்ன பிரேயர் சொல்லிட்டு வந்தாதான் காஃபி. அதே போல குளிச்சுட்டு வந்து ஒரு சின்ன பிரேயர் சொல்லிட்டு வந்து அவங்க சாமி உள்ள வந்து விபூதி இட்டுட்டு சின்ன பிரேயர் சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்த அப்புறம் தான் சாப்பாடு.
ஓகே
சாயங்காலம் வெளியில போயிட்டு வந்த உடனே கை கால் அலம்பிட்டு சாமி உள்ள போயிட்டு விபூதி இட்டு வந்து படிக்கணும். இது எல்லாமே அந்த ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய மறுபடியும் சாமி உள்ள போயிட்டு, நான் வீடு கட்டும்போது கூட இங்க அலமாரியில வைக்கலாம்.
ஓகே
இவ்வளவு பெரிய வீடு கட்டுறோம், 7000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு பூஜை ரூம்னு ஒண்ணு இல்லாம அப்படி என்ன நல்ல ஒரு 9க்கு 12 எப்போது ஏதோ ஒண்ணு பெரிய ரூம். நான் நமஸ்காரம் பண்ணா அந்த பூஜை ரூமுக்குள்ள பண்ணணும். பாதி காலு வெளியில அந்த மாதிரி ஒரு இதுவாலாம் இருக்க முடியாது. ட்ரெயின்ல பார்த்துருப்பீங்க, 2 பர்த்து இப்படி இருக்கும், ஒரு பர்த்து சைட்ல இருக்கும். அந்த சைடு பர்த்துல இருக்கிறவன் முக்கால் அடி குறைச்சலா இருந்தாதான் அவன் படுக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் நமக்கு இத்தனை இவ்வளவு பெரிய வீடு நமக்கு கொடுத்ததே கடவுள். அவருக்கு வந்து ப்ரே பண்றதுக்கு ஒரு ரூம் கொடுக்கலன்னா எப்படி? நம்ம அப்பா அம்மாவுக்கு எப்படி ரூம் கொடுக்கணும்னு நான் இந்த வீடு கட்டும்போது எங்க அப்பா அம்மாவுக்கு ரூம் கிச்சனுக்கு அடுத்த ரூமா இருக்கும். ஏன் கிச்சனுக்கு அடுத்த ரூம்? எல்டர்லி பீப்புள் ஒரு ஏதாவது வேணும்னா கூட அவங்க ரொம்ப தூரம் கிச்சனுக்கு போக கூடாது, இந்த நெக்ஸ்ட் டோரா இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டி இருக்கணும். அது இருந்தாதான் அது சரியாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கை. எப்படி எங்க அப்பா அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் நான் என் பசங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இப்ப என் பையன் அஸ்வினும் அவன் ஒய்ஃப் ஸ்ருதியும் அவங்க பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்லி கொடுத்து வரதில்லை, அப்படியே பார்த்து பார்த்து வரது.
சார், அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். தொடர்ந்து பொதுவெளியிலும் சரி, உங்க சினிமாக்கள் அண்ட் திரைத்துறை, நாடகத்துறை, இப்படி எல்லாத்துலயுமே அந்த ஆன்மீகம்ங்கிற விஷயம் உங்ககிட்ட வந்து பிரதானமா தெரியறத பார்க்க முடியுது சார். இது வந்து சின்ன வயசுலயே வந்து ஃபேமிலிலேயே எனக்கு வந்தது அப்படின்னு சொல்றீங்க. அந்த உங்களுக்குள்ள ஆன்மீக அந்த அனுபவம் வருவதற்கு விதையாக இருந்தது ஏதாவது ஒரு சம்பவம் இருக்காம் சார்? இல்ல யாராவது உங்களை பாதித்த மனிதர்கள் சின்ன வயசுலயே நீங்க பார்த்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு, ஏன்னா எல்லாரும் வெளியில சொல்றதுக்கே நான் பக்தியா இருக்கேன் அப்படின்னு வெளில சொல்றதுக்கே யோசிக்கிற துறையில இருந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு ஃபீல்டுல இருந்து வெளியில வந்தவர், நான் தைரியமா நான் இதுதான் என்னோட இது ஆசை அப்படின்னு சொல்றீங்களே சார்.
நான் இப்ப இந்த kaavi ட்ரெஸ் போட்டிருக்கேன். இப்ப திடீர்னு அரசியல்ல காவினா களங்கம்ங்கிறாங்க. அப்ப நம்ம தேசிய கொடி களங்கமா? எத்தனை சன்னியாசிகள் kaavi தான் போட்டிருக்காங்க. kaavi இல்லாமல் ஒரு கலரே கிடையாது. kaavi இல்லாமல் இந்தியாவே கிடையாது.
நமக்கு பிடிக்குது. நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு மதத்துக்காரர்களும் அவர்கள் வழிபாடு. ஒரு மகா பெரிய ஒரு கதை சொல்லியிருந்தார். நீங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி உங்க வீட்டுக்கு போறீங்க. அப்போ வந்து ஒரு குதிரை வண்டிக்காரன் வந்து ஐயா வாங்க அப்படி கூப்பிடுவோம், ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்கார ஐயா வாங்க, ஒரு ஆட்டோ ரிக்ஷாக்கார ஐயா வாங்க. நீங்க எந்த அதுதான் அது அந்த அந்த டிரான்ஸ்போர்ட் தான் மதம். நீங்க எந்த மதத்துல வேணா டிராவல் பண்ணலாம். அல்டிமேட்டா நீங்க அந்த வீடு பேர் அடையிறீங்கன்னா அதுதான் அந்த விஷயம். அதுக்காக சைக்கிள் ரிக்ஷால போறவன் ஆட்டோ ரிக்ஷால போறவனை கிண்டல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஆட்டோ ரிக்ஷால போறவன் குதிரை வண்டியில போறவனை கிண்டல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதே நம்ம புரிஞ்சிக்கல. இந்த மதம் என்பதை நாம வந்து அதை ஈஸியா நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம வழிபாடுக்கு உண்டான ஒரு விஷயமா இருந்தா பிரச்சனையே இல்லை. இது அரசியல் ரொம்ப கலந்ததுனாலதான் எல்லாமே. நமக்கு பெரியவர்களை நாம மதிக்கணும். நமக்கு நம்மளோட கீழே ஒவ்வொரு வயசுல ஒண்ணு ஒண்ணு கத்துக்கலாம். இப்போ எனக்கு 70, நான் வந்து என்னுடைய ஒரு 50வது வயசுல கும்பகோணத்துக்கு ஒரு கோயிலுக்கு போறேன். விபூதி கொடுக்குறாங்க, விபூதி வாங்கி அப்படி போட போறேன். யாரோ என் சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. யார் இழுக்கிறதுன்னு பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு, ஒரு 6 வயசு 7 வயசு. என்ன அங்கிள் என்ன பண்றீங்க? என்னம்மா எனக்கு கொடுத்த விபூதி, விபூதி எல்லாம் அப்படி இட்டுக்க கூடாது அங்கிள். நீங்க வலது கையில வச்சிருந்தீங்கன்னா வலது கையிலேயே இந்த விரலை வச்சு அப்படிதான் இட்டுக்கணும், இப்படி எல்லாம் இடது கையில போட்டு பண்ணக்கூடாது. அப்படின்னா என்ன இது அதிக பிரசங்கத்தனமா பேசுறேன்னு சொல்ல முடியல நமக்கு. ஏனென்றால் நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் கத்துக்கிறோம். அது எந்த வயசுக்காரங்க சொல்லி கொடுத்தா நமக்கு என்ன? அப்புறம் நான் இப்படிங்கிற இருக்கிற விபூதி வெளில போயிடுது. உடனே அந்த குழந்தை சொல்றது, இல்ல அங்கிள் நீங்க இப்படி வச்சு அப்படி பண்ணி அப்படி பண்ணணும் அப்படிங்கிறது பிராக்டிஸ் பண்ணேன். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்ல வந்து எல்லாத்துலயும் நான் பெரியவங்கிற எண்ணம் எனக்கு என்னைக்குமே கிடையாது. என்னை விட சிறந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க எல்லா ட்ரேட்லையும். ஆனால் எனக்கு கடவுளுடைய அருள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால I get more recognition, I get more popularity. அப்படிதான் என்னுடைய ஃபீல். கோயிலுக்கு போனா கூட இப்போ அடடா s ve sekar ஒத்து ஒத்து ஒத்துன்னு நான் அவனோட போகவே மாட்டேன். ஒரு 10 பேர் போட்டோம் பார்க்கட்டும், தூரக்கேந்து பார்த்தா எனக்கு, நான் எங்கிருந்து பார்த்தாலும் அவர் என்ன பார்த்துட்டு போறார் கடவுள். நான் ஏன் அதுக்கு முயற்சி பண்ணி அடிச்சு முண்டி போய் கிட்ட போய் அப்படியே கடவுள் மூக்கோட என் மூக்கு இடிக்கிற மாதிரி போய் நின்னாதான் பக்தியா? அப்படி கிடையாது எனக்கு. அந்த அந்த எல்லா இடங்களுக்கும் அந்த சன்னதிகளுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அந்த வைப்ரேஷன் பிளேஸ்க்கு நீங்க போயிட்டாலே நீங்க நின்று நீங்க பார்த்திருப்பீங்க சில கோவில்ல கூட்டம் அலம்போது அங்க பாட்டுக்கு யாரோ ஒருத்தன் ஒரு தூண்ல உட்காந்து அப்படி உட்காந்து ஒரு சின்ன தியானத்துல இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அவனோட பிரேயர் தான் பலிக்கும். அவங்க கர்ப்பகிரகத்துக்கு போறானாங்க இல்லையாங்கிறது முக்கியம். அந்த கனெக்டிவிட்டி அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். நம்மள வந்து எவ்வளவு சொல்றோம், பிபி ஒருத்தன் போனா நான் டாக்டர் கிட்ட, டாக்டர் எனக்கு பிபி இருக்கா பாருங்க, பாக்குறேன் பாருங்க டாக்டர் பாருங்க பாருங்க, நான் பார்க்கவே வேணாம், அவனுக்கு பிபி இருக்கு மாத்திரை தரேன் அப்படின்னாரு அவரு. ஏன்னா கத்துற அவனுக்கு பிபி இருக்கா இல்லையா தெரியும். அது நம்ம வந்து அது தவிரவும் கடவுள் அப்படிங்கிற ஒரு அந்த கான்செப்ட் இருக்குல்ல, நாம நம்ம டியூட்டியும் நம்ம கர்மாக்களையும் செய்யக்கூடிய ஒரு இடமாகத்தான் பார்க்கணுமே தவிர, ஒரு காசு கொடுத்தா உடனே ஸ்டாம்ப் கொடுப்பாங்க, காசு கொடுத்தாக்க கவுண்டர்ல இருந்து ஏதோ ஒண்ணு நம்ம கேட்கிற பொருள் வருங்கிற மாதிரி போய் கேட்டோம். என்னப்பா ஒரு எங்க டிராமாலேயே ஒரு டைலாக் அது, எத்தனை தடவைப்பா அந்த முருகன் கோயில போய் முருகா முருகா எனக்கு பாஸ் பண்ண விடுப்பான்னு சொல்றேன், அந்த முருகன் காதுலயே போட்டுக்கல. எந்த கோயில் போனேன்னா, அதாவது தெருமுனையில இருக்கிற முருகன் கோவில். ஏண்டா உனக்கு முருகனுக்கு வித்தியாசம் தெரியலன்னு நினைச்சேன், உனக்கு புலிக்கும் மயிலுக்குமா வித்தியாசம் தெரியல அப்படின்னு இன்னொருத்த, இது மௌலி எழுதின ஒரு டிராமால வந்த டயலாக்.
அது பிள்ளையார் கோவில்.
அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம் தெரியாது. திருப்பதி கோயிலுக்கு போறோம், வெங்கடாஜலபதி முட்டி மோதிட்டு போறோம், போறேன் அந்த கிட்ட பெருமாளை பார்த்தோன்னா கண்ணை மூடிட்டு ப்ரே பண்றோம். அந்த ஒரு நிமிஷம் கூட அப்படியே முழுசா பார்க்கணும் இல்லை. ஏனென்றால் நம்ம பிரேயரை கண்ணை மூடிட்டு மனசால பண்றதுதான் பிரேயர். அதனால நமக்கு வந்து இது எல்லாமே ஒரு ஃபீல், அனுபவம், உணர்வது. உணர்வதை வந்து நாம கற்பூர வாசனைய நீ பாத்தியா அப்படின்னா பார்க்க முடியாது, அது உணர முடியும். அதனால்தான் சொல்றாங்க, கற்பூர வாசனை தெரியவில்லை என்றால் நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்குதான் பழமொழி இருக்கு, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. அந்த மாதிரி பல விஷயங்கள் வீட்டுல இருக்கிற தாத்தா பாட்டி அவங்க தான் எப்போதுமே அவங்க ரொம்ப கண்டிப்பாக பசங்களை வளர்த்திருப்பாங்க. அதனால அட்லீஸ்ட் நம்ம பேர பசங்க கிட்டயாவது நம்ம மோர் அஃபெக்ஷனை காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அப்போ வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க சொல்ற கதைகள் அதெல்லாம், நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது என்னுடைய 8th 9th standard வரைக்கும் அந்த மாரல் சயின்ஸ்னு ஒரு கிளாஸ் இருந்தது, நீதி போதனை வகுப்பு. ஒரு ராஜா இருப்பாரு, அங்க தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அப்படி கண்ணை முழிச்சு பார்க்கும்போது ஒரு எறும்பு, கட்டெரும்பு தண்ணியில விழுந்துரும்.
எங்களுக்கும் இருந்தது.
டக்குன்னு தூக்கத்தை விட்டுட்டு அந்த ஒரு இலையை எடுத்து அந்த எறும்பை காப்பாத்துவார். உடனே கேட்பாரு, என்ன ராஜா, நாட்டுக்கே ராஜா நீங்க, இந்த எறும்பை காப்பாத்துறது வேலையா? சரி, எனக்கு வேலை இல்லை, நீங்களாவது பண்ணிருக்கலாம்ல, நான் தூங்கிட்டேன், நீங்க முழிச்சிட்டு இருக்கீங்களா, நீங்க தூங்கிட்டீங்களான்னு எனக்கு தெரியல, பரவாயில்ல விடுங்க, இந்த உயிரை காப்பாத்துனால ஒரு நஷ்டமும் நமக்கு வராது அப்படின்ட்டு மறுபடியும் ராஜா தூங்கும்போது அந்த ராஜாவை ஒரு பாம்பு கடிக்க வரும்போது இந்த எறும்பு ராஜா காலை கடிச்சோன்னு டக்குன்னு நகர்த்தி பேர் பாம்பு அதுக்குள்ள பார்த்தோன்னே பாம்பை வெட்டிடுவாங்க. அப்ப சொல்லுவாரு, இவ்வளூண்டு எறும்பை காப்பாத்தினியேன்னு சொன்னேன், இந்த இவ்வளூண்டு எறும்பு தான் இந்த நாட்டு ராஜாவே காப்பாத்திருக்கு, ராஜா சைஸ் இருக்கிற நீங்க யாரும் என்ன காப்பாத்தல அப்படிம்பாங்க. இது எல்லாமே சின்ன வயசுல படிச்சு காந்தி, மகாத்மா காந்தி பேரன் வந்து எங்களுக்கு எங்கிட்டலாம் பேசியிருக்காரு. மகாத்மா காந்தி எப்படி நான் வெஜிடேரியனை விட்டாரு, அவர் வயிற்றுல ஆடு கத்துற மாதிரி இருந்தது, அதனால விட்டாரு. ஸோ நான் வந்து ஸ்ட்ரிக்ட் வெஜிடேரியன் மேக்சிமம் வந்து ரொம்ப டாக்டர் அட்வைஸ் பண்ணா எக்கு சாப்பிடலாமா, அதுவே பல யோசனையா இருக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இது நமக்கு நாளைக்கு அமாவாசை தர்ப்பணம், இப்படி எவ்வளவோ விஷயங்கள் போன்ற அது ஒரு பெரிய விஷயமாகவே இல்லை ஃபுட் ஹேபிட்ல. எதுக்காக சொல்றேன், நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து சேருவது நமக்கு ஏதாவது பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தாதான் வரும், இல்லைன்னா வராது. ஏன்னா இன்னி வரைக்கும் என் லைஃப்ல நான் ஒரு டிராப் லிக்கர் சாப்பிட்டது கிடையாது, சிகரெட் குடிச்சது கிடையாது. சினிமால இருக்கேங்கிறதுனால எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், ஆனால் அதுல இருந்து ஸ்கிப் பண்ற மனோதைரியத்தை கொடுக்கறது கடவுள் தான். அப்படிதான் எனக்கு அந்த மாதிரி பழக்கங்கள் தான் எல்லாமே வந்தது.
சார், சின்ன வயசுல தாத்தா பாட்டி மூலமா நீங்க இன்ஸ்பயர் ஆனதா சொல்றது மூலமா தெரிஞ்சுக்கிறேன். உங்க குழந்தையிலேயே நீங்க வந்து பர்டிகுலர்லி உங்க இஷ்ட தெய்வமா, இப்போ நிறைய குழந்தைகளுக்கு பிள்ளையார் பிடிக்கும், சில குழந்தைகளுக்கு சின்ன வயசுலயே ஆஞ்சநேயரை வச்சுன்னு பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன வயசுலயே பிடித்தமான தெய்வம் நீங்க வச்சு வழிபட்டது, இல்ல எனக்கு டெய்லி வந்து இப்ப நீங்க சொன்னீங்க ராத்திரி படுக்கும்பொழுது கூட sai முகத்தை பார்க்காம அப்படி சின்ன வயசுல உங்க மனசை பாதிச்ச ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு சம்பவம்?
பாதிச்ச தெய்வம் வந்து வெங்கடாஜலபதி. அதே சமயத்துல அது குலதெய்வம்னு ரெண்டு நமக்கு எப்படின்னா, நான் பிறந்தது வந்து சீர்காழி சட்டநாதபுரம், அதான் சொந்த ஊர். அங்க வந்து வைத்தீஸ்வரன் கோயில்.
ஓகே
வைத்தீஸ்வரன் கோயில் பிறந்த ரெண்டு மொட்டை, ஒரு மொட்டை வைத்தீஸ்வரன் கோயில்ல, இன்னொரு மொட்டை வந்து திருப்பதியில.
ஓகே.
அதனால வந்து இஷ்ட தெய்வம் குல தெய்வம் எப்படி வேணா வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய ரொம்ப இஷ்ட தெய்வம் சுகபிரம்ம மகரிஷி. அவர் வந்து அவருடைய தொடர்பு 1992ல எனக்கு ஏற்பட்டது. அதுல இருந்து அது எனக்கு பல மிராக்கிள்ஸ் நடக்க ஆரம்பிச்சு. ஷீரடி சாயை வந்து என்னுடைய பொண்ணு வந்து தாத்தான்னு கூப்பிடுவா, தாத்தான்னு தான் கூப்பிடுவா. அவ ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஆடியோ சிடி ரிலீஸ் பண்ணும்போது நேரம் கேட்டோன்னு வீரமணி ராஜுவை கூப்பிட்டோம், எங்க ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு. நமக்கு நம்ம கோயில் இருக்கு, அங்க பண்ணிடலாம், sai கோயில பண்ணிடலாம். ஓகே ரைட், sai கோயில், sai கோயில் சன்னதியில சாயங்காலம் அந்த அந்த ப்ரேயர் முடிஞ்சு அந்த இடத்துல பண்ணிடணும். அது மாதிரி எல்லாமே அவளுக்கு எல்லாம் தாய் அப்படிம்பா. அவ தாத்தான்னு தான் சொல்லுவா. அவ தாத்தா சொன்னார், அப்பா நீங்க வந்து இந்த மாசம் ரொம்ப பேசக்கூடாதுப்பா, தாத்தா சொல்லியிருக்க. தாத்தா சொல்றாரா, தாத்தா சொல்றத நீ சொல்றியா அப்படின்னு கேட்பேன். என்ன இருந்தாலும் ஒரு கன்சர்ன் தானே.
அப்பா ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்க போறாரு, ஏதாவது அந்த மாதிரி ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு பல விஷயங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப பிளசண்டான விஷயங்கள், ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் தான் நடந்தது.
முதல் முதல்ல சுகபிரம்ம ரிஷி பத்தி நீங்க தெரிஞ்சிட்டது உங்களிடம் இல்ல நீங்க அவரிடம் போய் சேர்ந்தது எப்படி சார்? அந்த அனுபவம் என்ன சார்? முதல்ல எப்படி சார் நடந்தது இது?
எனக்கு வந்து விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆவி உலக ஆராய்ச்சியாளர். அவர் இறந்தவர்களுடன் ஆத்மாக்களுடன் பேசக்கூடியவர். எனக்கு எல்லாமே ஜாதகத்துல என்ன இருக்கோ அதுதான் அந்த இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும். என் பையனை கூட முதல்ல ஸ்கூல் படிக்கும்போது குண்டா இருக்கியேடா அப்படின்னா, எனக்கு நான் புதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அஸ்ட்ராலஜர் சொல்லிட்டு போயிடுவான் அவன். அந்த மாதிரி அந்த ஒரு நான் அதை தான் சொல்லுவேன். என்ன ஒரு தடவை ஏவிஎம் சரவணன் சார் கேட்கிறாரு, என்னை இடுப்பு காமிச்சு என்னது இது அப்படின்னாரு. எம்ஆர்எஃப் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க சார் அப்படின்னு. அவரோட போகும்போது அவர் சொன்னாரு, குமார் குருஜின்னு ஒருத்தர் இருக்காரு நுங்கம்பாக்கத்துல, அவர் அப்படி கையை அப்படி தேய்ச்சிட்டு அப்படி படிச்சா ரீடிங் படிப்பார். இல்லைன்னா அவர் ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துட்டு, வெள்ளை பேப்பர் எப்படி இருக்கும், வெள்ளை பேப்பர் இப்படி வச்சா நமக்கு பலன் படிப்பார் அப்படின்னு. வெள்ளை பேப்பர்ல எப்படி படிப்பார் அப்படின்னு எனக்கு இது நான் போனா கடைசியில பார்த்தா அந்த குமார் குருஜி நான்லாம் சின்ன வயசுல ஒன்னா ட்ரிபிள் எல்லாம் விளையாடின பசங்க. அதாவது என்னோட வயசுல கொஞ்சம் சின்னவர் இருந்தாலும் அது நான் போனேன். நான் அதெல்லாம் கவலைப்படல. என்னை பொறுக்க பீடம், அந்த பீடத்துக்கு போய் நமஸ்காரம் பண்ணேன். போன முதல் நாளே ரீடிங் வந்தது, உன்னுடைய கார்ல வந்து பேக் வீல் போய் செக் பண்றா அப்படின்னு வந்தது.
ஓகே.
திரும்பி வந்து பார்த்தா இருக்கு. அது ஒரு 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 நாடி, அது வந்து பிரசன்ன நாடிங்கிற மாதிரி வந்தது. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு டெய்லி போவேன் அந்த ஆசிரமத்துக்கு, இது பண்ணுவேன். பலன்கள் வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து லைஃப் ரீடிங் கொடுத்தாங்க. உன்னை நான் அஸ்தினாபுரத்தில் அமர்த்துவேன் அப்படின்னு வந்தது.
ஓகே.
அஸ்தினாபுரம்னா டெல்லியில அமர்த்தக்கூடிய ஒரு காலகட்டம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
டெல்லி.
அது வந்து வந்து உன்னை எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துப்பேன். அப்ப நான் ஒரு நாள் கேட்டேன் ரீடிங்ல, அப்ப அவர் படிக்க ஆரம்பிச்சோடனே நானும் கூட அவர்கிட்ட பேசுவேன்னா சுக்கர்கிட்ட பேசுற மாதிரி, நீங்க வந்து என்ன பார்ட்னரா எடுத்துக்காங்களேன், வெங்கடாஜலபதி நிறைய பேரை பார்ட்னரா வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்றாங்க, நீங்க என்னோட பார்ட்னரா வந்தா எனக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவர் சொன்னாரு ரீடிங்ல, நீ சினிமாக்காரன், நீ வந்து கள்ளக்கணக்கு காமிச்சா நான் என்ன பண்றது அப்படின்னு சுக்கர் ரீடிங்ல வருது. நான் திருப்பி சொல்றேன், அதுக்கு நான் கேரண்டி பண்ண மாட்டேன், நான் நேர்மையானவனா இருப்பேன்னா நீங்க என்ன இது பண்ணு, நான் உங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸோ உங்களுக்கு ஒரு ப்ராமிஸோ கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. இது வந்து இதெல்லாம் வந்து இதுக்கு நடுவுல அந்த சுக்கர் இதுக்கு போயிட்டே இருக்கும்போது ஒரு அன்னைக்கு போறேன். அன்னைக்கு சொல்றாரு, நீ வந்தா வர ஆரம்பிச்சிருக்க, நீ இனிமே தொடர்ந்து இங்க வருவேன்னு எனக்கு தெரியும். இன்னியிலிருந்து ஒரு 11 நாள் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி 9 சுத்து சுத்திட்டு வா வந்தது.
ஓகே.
நான் டெய்லி போவேன், காலத்துல சொல்லுவேன், என்ன இவ்வளவு சீக்கிரம் இல்லை, இல்லை இல்லை இந்த லஸ்புள்ளியார் போயிட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டு ஷூட்டிங் போயிடுவேன், இல்லை வெளியில போயிடுவேன்.
ம்.
கரெக்டா 10 days பண்ணி 11th டே போயிட்டு வீட்டுக்கு வரேன். அன்னைக்கு வந்து எங்க கிளம்புறீங்கன்னா, இல்லை இன்னைக்கு கோர்ட்ல ஒரு கேஸ் இருக்கு, ஒருத்தன் என்னை வந்து ஒரு 10,000 ரூபாய் ஏமாத்திட்டான், செக்கு பவுன்ஸ் ஆயிடுச்சு, அதை கேஸ் போட்டிருக்கேன் சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு, நான் இன்னைக்கு போகணும் அப்படிங்கிறேன். சரி உட்காருங்க, டிஃபன் சாப்பிட்டு கிளம்பலான்னு டிஃபன் சாப்பிட்டு உட்காரேன். காலிங் பெல் அடிக்குது. கதவை திறந்தா யார் மேல நான் கேஸ் போட்டேனோ அவன் பிளாட்டா என் காலில் விழுந்து, அண்ணா மன்னிச்சிருக்கண்ணா, நான் உங்களை ஏமாத்திட்டேன், நீங்க கேஸ் எல்லாம் இன்னைக்கு விட்ரா பண்ணிடுங்கன்ட்டு அவன் 11,000 ரூபாய் பணத்தை கேஷை கொடுத்துட்டு அப்படியே மறுபடியும் நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டான். நான் டிஃபனே சாப்பிடல. இல்லை அவன் என்ன வந்து பணத்தை வேற கொடுத்துட்டான், இனிமே அந்த கேஸ் எங்கேயாவது வந்துருச்சுன்னா பிரச்சனையாயிடும், நான் போய் விட்ரா பண்றேன்ட்டு நான் கோர்ட்டுக்கு போனேன். கோர்ட்ல போனேன், கரெக்டா என்னோட அட்வொகேட் இருந்தார், அதை விட்ரா பண்ணிட்டேன். விட்ரா பண்ண அடுத்த கேஸ்ல 20,000 ரூபாய் செக் பவுன்ஸுக்கு அதே ஆளை கூப்பிடுறான். அப்படி பார்த்தா எனக்கு அந்த பணம் வரணும்னு இருக்கு. அப்ப கூட என் ஒய்ஃப் கேட்டா, டெய்லி சுத்துறீங்களே என்ன கிடைக்கும்? நான் திருப்பி வந்து சொன்னேன், 10,000 ரூபாய் கொடுத்தது பணம் போச்சுன்னு நினைச்சேன். ஆனா ஏன்னா அவன் வந்து எங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொன்னான். அப்போ யாரோ நான் ஜிம்ல இருக்கும்போதுதான் ஒருத்தர் கொடுக்குற அட்வான்ஸ், அந்த அட்வான்ஸ் அப்படியே கொடுத்துட்டேன், இந்த வச்சுக்கோ அம்மாவை ஃபர்ஸ்ட் பாரு அப்படின்னு. கடைசியில அது இதுவானோன்னு பணம் வந்தது. 10,000 ரூபாய் வந்தது மட்டும் இல்ல, கூட ஒரு 1,000 ரூபாயும் சேர்த்து தான் வந்தது. அது அந்த மாதிரி டெய்லி ஒரு சின்ன சின்ன விஷயங்களா நமக்கு நடந்துட்டே இருக்கும். நான் உடனே எனக்கு எப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுக்கிட்ட கிளி கத்துற சத்தம் கேட்க ஆரம்பிச்சது.
ஓகே.
சுக்கர் எங்க வீட்டை சுத்தி அவ்வளவு கிளி, 50 கிளியோ 100 கிளியோ எவ்வளவு இருக்கும்னு தெரியாது.
ம்.
எனக்கு ரொம்ப ஆசை கிளி வளர்க்கணும்னு. ஆனா வீட்டுல சொல்லிட்டாங்க, கூண்டுல போட்டு அடைக்கிறது கிடைக்கிறது எதுவுமே கூண்டே வேண்டாம், நம்ம வீட்டுல தான் அவ்வளவு இருக்கு, என்ன விளையாடுற ஃபேன்ல அடிக்கடி போட்டுருச்சுன்னா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஃபேன் போட்டுக்காத நீங்க இருப்பீங்களா? இப்ப ஃபேன் போடுவோம், இல்ல குழந்தை ஏதாவது ஃபேன் போடும், என்ன வீட்டுல நாய் வளர்த்துட்டு இருக்கோம், நான் கிளியை வளர்த்து நாய்கிட்டியா நம்ம கொடுக்க முடியும், என்னத்தான் எங்க வீட்டுல கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ நான் என்னை பொறுத்த வரைக்கும் சரி ஓகே ரைட், கிளி சத்தம் காலங்காலத்தால எழுந்துக்கும் போது பிரேயரோடு எழுந்துக்கும் போது பார்த்தா கிளி கத்துற சத்தம் கேட்கும். எவ்வளவு கிளி கத்துறதுங்கிறது. ஒரு தடவை என்னுடைய டாக்டர் வந்து டாக்டரேட்டுக்காக பேப்பர் சப்மிட் பண்ண போறேன். நான் நல்ல ஓரையா பார்த்து சைன் பண்ணலாமா, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்டி வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என் காருக்குள்ள உட்காந்துருக்கோம். கரெக்டா சரிம்மா, கரெக்டா 6 o'clock நல்ல டைமா, நீ வா, கார் ஃப்ரண்ட்ல பேனட்ல வச்சு சைன் பண்ணு பேப்பரை. பேனட்ல சைன் பண்றோம், தலைக்கு மேல ஒரு 6 கிளி அவ தலைக்கு மேல சுத்துறது கத்திட்டு. இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் நமக்கு சொல்லும் பொழுதே பார்த்தா நமக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். சினிமால காட்டினா என்ன அது கிளியெல்லாம் கத்துது, என்ன அது மேஜிக் அது அப்படிம்பாங்க. பல விஷயம் எனக்கு. இதே குமார் குருஜி, நானும் குமார் குருஜியும் வைத்தீஸ்வரன் கோயிலோ அல்லது நம்ம திருநாள் சனீஸ்வரன் கோயிலோ போயிட்டு வரோம். போயிட்டு அப்படி கார்ல ஏறும், கையை தேய்ச்சிட்டு உனக்கு ஏதோ ரீடிங் சொல்லணும்னு இருக்குப்பா, என்னமோ சொல்ல சொல்றாரு சுக்கர் அப்படின்னு கையை தேய்ச்சி அப்படி படிக்க ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தா படிக்கிற குமார் வந்து சென்டர் சீட் இந்த சைடு, நான் லெஃப்ட் சீட்டு. குமார் படிக்க ஆரம்பிக்கும் அப்படி திரும்புறேன், ஒரு கிளி கத்திக்கிட்டு பேரலா 3 கிலோமீட்டர் வருது.
ஐயோ!
படிச்சு. சரி, இதெல்லாம் வந்து சாதாரணமாக எனக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன விஷயங்கள். பாபா விஷயத்துலயும் அப்படிதான். திடீர்னு பாபா நம்ம வீட்டுக்கு வந்தார். அப்ப வந்து முரளிதரன் என்னுடைய அஸ்ட்ராலஜி, ஏதோ ஒரு என்ன சார் கொஞ்சம் டல்லா இருக்கே, டிராமா பாட்டுக்கு பிஸியா போட்டுட்டு இருக்கோம், இல்லாத நான் மாசமும் கிடையாது வாரமும் கிடையாது, படங்கள் என்னமோ ஃபைட்டிங் படமாவே இருக்குன்னு. நீங்க எங்க பாதி படம் ஃபைட்டு ப்ரொடியூசரோட ஆயிடுது நமக்கு, அதுக்காக சொல்றேன் அப்படின்னு. இல்ல நீங்க பாபா கோயிலுக்கு போயிருக்கீங்களா? நான் பாபா கோயில் வழியா தான் போவேன். போகும்போது அப்படியே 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 விஷ் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருப்பேன் அப்படிம்பேன். இல்ல பாபா கோயில் போயிட்டு வாங்களேன், இந்த புதன்கிழமைக்குள்ள போயிட்டு வாங்க அப்படின்னார். ஓகே அப்படின்ட்டு நான் புதன்கிழமை அந்த கரெக்டா புதன்கிழமை அன்னைக்கு ஒரு 11, 11:30 மணிக்கு போறேன். பாபா பார்த்தேன், என்னன்னா அதிசயமா வந்திருக்கே அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்க. ஒண்ணும் இல்லை, என்ன அதிசயம், நான் மயிலாப்பூர்காரன், பாபாவை பார்க்கறதுல என்ன இருக்கு பார்த்துட்டு வந்தேன். அந்த ஆஃபீஸ் ரூம்ல வந்து உட்கார்றேன். அப்போ வந்து ஒரு சீஃப் பிரீஸ்ட், அடடா நீங்க வந்திருக்கீங்களா, என்னடா இது அப்படின்னா டக்குன்னு அவர் டிராயரை திறந்த இவ்வளவு பெரிய பாபாவை எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டார். நானும் ஒரு மாசமா வச்சு ஒருத்தங்கிட்ட கொடுக்கணும் கொடுக்கணும்னு வந்து வாங்கிக்கவே இல்லை, என்னமோ உங்ககிட்ட கொடுன்ட்டார் அப்படின்ட்டு கொடுத்துட்டார். இவ்வளவு பெரிய இவ்வளவு சைஸ். அது வந்து என்ன பண்ணேன், கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சு. அதுக்கப்புறம் வந்து வீரமணி தாசன் அந்த அப்படி ஒருத்தர், அவர் வந்து வயலினிஸ்ட், அந்த வயலின் இதெல்லாம் வாசிக்கிறவர். அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டார். அந்த ஃபங்க்ஷன் போனேன் ட்ரிப்ளிகேன், இந்த பிஎஸ்ஐ ஸ்கூல் பக்கத்துல இந்த பிக் ஸ்ட்ரீட்ல தான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன். ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அவர் எனக்கு வந்து ஒரு இந்த பிறையை வச்சு ஒரு பிள்ளையார் இது மோல்டு கொடுக்குறாரு. அது கொடுக்கும்போது பார்த்தா அந்த பிறையே உடஞ்சிருந்தது. அடடா அண்ணா இது உடஞ்சிருக்குண்ணா, நான் நாளைக்கு வேற கொண்டு வந்து கொடுக்குறேன். சரி ஓகே. அடுத்த நாள் வீட்டுக்கு வந்துட்டு, அண்ணா பிள்ளையார் கிடைக்கலண்ணா வச்சுக்கோங்க நான் கொடுத்தா பாபா, இவ்வளவு பெரிய பாபா.
பாபா.
திருப்பி அதை வந்தார். பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தா வந்துட்டே இருக்கு. நான் அவர்கிட்ட சொன்னேன், என்னன்னா நீங்க புதன்கிழமை பாபாவை பாருங்க, நீங்க அப்புறம் பாபா தொடர்ந்து வராருன்னு. அதுக்கு பிறகுதான் அணுவோடைய இது வர ஆரம்பிச்சுது, அணுக்கு அந்த விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்சுது. ஜென்ரலாவே ஃபெய்த் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. எனக்கு ரொம்ப மிராக்கிள்ங்கிறது பாபா படத்துல அந்த அந்த விபூதி கொட்டுறது, குங்குமம் வர்றது, அந்த தேன் வர்றதெல்லாம் இன்ஃபேக்ட் ரொம்ப நான் பார்த்திருக்கேன் பல இடங்கள்.
மிக அற்புதமான ஆன்மீக அனுபவங்களை, தன்னுடைய சிந்தனைகளை, கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் திரு s ve sekar அவர்கள். அவருடன் இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்கு. அடுத்த வாரம் ஆன்மீகம் நானும் நிகழ்ச்சியில சந்திக்கலாம். Sai Tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.